மனிதகுல வரலாற்றின் தொடக்கம் எப்போது, எங்கே, எந்த சவாலிலிருந்து இந்த பயணம் தொடங்கியது?
சுமார் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவின் கிரேட் ரிஃப்ட் பள்ளத்தாக்கு. பூமியின் புவியியல் மாற்றம் மனிதகுலத்தின் தலைவிதியையும் மாற்றியது. அடர்ந்த காடுகள் மறைந்து விரிந்த புல்வெளிகள் உருவான காலம் இது.
மனிதகுலத்தின் ஆரம்ப நாட்களில் இங்குள்ள சட்டத்தை வலிமைதான் எழுதியது. ஒருபுறம் பிரம்மாண்டமான கொடிய வேட்டை விலங்குகள், ஸ்மித்தோதிரியம் போன்ற பாயும் சிங்கங்கள், டைனோஃபெலிஸ் என்னும் மாபெரும் கோரைப்பற்கள் கொண்ட சிறுத்தை மூதாதையர்கள்.
மற்றொருபுறம் தாவர உண்ணிகள், ஆரம்பகால குதிரை இனங்கள், ஒட்டகச்சிவிங்கிகளின் மூதாதையர்கள், மாமூத் யானையின் குட்டிகள், இவை அனைத்தும் வேட்டைக்காரர்களுக்கு எளிதான இரைகள்.
இதற்கு நடுவில் ஒரு புதிய இனம் உருவாகிறது. ஹோமோ ஹேபிலிஸ், கைவினைஞன், ஹேண்டிமேன் என்று அழைக்கப்படுபவர்கள். இவர்கள் உடல் வலிமையில் சிறியவர்கள், வேகமாக ஓடத் தெரியாது. ஆனால் இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம் மூளை மற்றும் கைத்திறன். இதுவே மனிதனின் முதல் திருப்புமுனை. இவர்களின் கற்கருவிகள் இந்த கொடிய உலகில் உயிர் பிழைப்பதற்கான முதல் விதியை பதித்தன.
சப்ஜெக்ட்: உழைப்பும் அறிவும். ஹோமோ ஹேபிலிஸின் அன்றாட வாழ்க்கை என்பது வெறும் வேட்டையாடுவது அல்ல. வேர்களை தோண்டுவது, எலும்புகளை உடைத்து மூளையுள்ளே இருக்கும் சத்தான பகுதியை எடுப்பது, தோல் சீவுவது. இவர்களின் கூர்மையான கற்கருவிகள் மற்ற விலங்குகள் பயன்படுத்த முடியாத உணவு ஆதாரங்களை அணுக அனுமதித்தன.
ஆனால் அவர்கள் எப்போதுமே ஆபத்தில்தான் இருக்கிறார்கள். பகலில் உணவை தேடினாலும் இரவில் மரங்களின் உச்சிதான் அவர்களுக்கு பாதுகாப்பான புகலிடம். இந்த கொடூர வேட்டைக்காரர்களிடமிருந்து தப்பிக்க அவர்கள் தங்கள் அறிவை மட்டுமே நம்பி வாழ வேண்டும்.
இரை திருட்டு, ஸ்கேவெஞ்சிங். ஹேபிலிஸ் இனம் வேட்டையாடுவதை விட வேட்டையாடப்பட்டதை களவாடுவதிலேயே அதிக கவனம் செலுத்தியது. ஒரு வேட்டைக்காரன் சாப்பிட்டு முடித்த பின் எஞ்சியிருப்பதை எடுத்து செல்வது, இது விரைவும் சாமர்த்தியமும் தேவைப்படும் வேலை.
அவர்களுக்கு தேவை ஆற்றலும் புரதமும். ஒரு வேட்டைச் சத்தம் கேட்டால் அது அவர்களுக்கு ஆபத்தை மட்டுமல்ல, ஒரு நேர உணவையும் உணர்த்தும். ஒரு மாபெரும் சிறுத்தையும் வேட்டையாடப்பட்ட இரை இவர்களின் பசியை போக்கும் அரிய வாய்ப்பு.
வேகமும் பலமும். குதிரை இனத்தின் மூதாதையர்கள் தங்கள் வேகத்தை நம்பி வாழ்பவை. இந்த நிலத்தில் அதுதான் அதன் ஒரே பாதுகாப்பு. ஆனால் இயற்கையின் விதி ஈவிரக்கமற்றது.
பதுங்கி கிடக்கிறது டைனோஃபெலிஸ். அதன் தசைநாண்கள் விழிப்புடன் இருக்கின்றன. அதன் பலம் ஒரு முழுமையான பாய்ச்சலுக்கு தயாராக உள்ளது. இந்த விலங்கின் வேட்டை நுட்பம் அதிவேகம், வலிமை மற்றும் ஆச்சரியம்.
மோதல்.
சவன்னா அதிர்கிறது. குதிரையின் வலிமையான கால்கள் உதைக்கின்றன. ஆனால் டைனோஃபெலிஸின் கூர்மையான கோரை பற்கள் அதன் கழுத்தை கவ்வி பிடிக்கின்றன. இந்தச் சண்டையின் முடிவு ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. இது வெறும் மரணம் மட்டுமல்ல, இயற்கையின் உணவுச் சங்கிலியின் உறுதி.
இப்போது அந்த இரை டைனோஃபெலிஸின் சொத்து. மரணத்தின் நிழல் இந்த இடத்தில் படர்ந்திருக்கிறது. ஹேபிலிஸ் குழு இந்த வேட்டையை பார்க்கிறது. அவர்களின் கண்களில் பயம். ஆனால் அதைவிட மேலாக கணக்கீடு.
இதுதான் மனித குலத்தின் முதல் சவால். வலிமைக்கு எதிராக அறிவை பயன்படுத்துவது. காத்திருக்கிறார்கள் ஹேபிலிஸ் குழுவினர். டைனோஃபிலிஸ் சோர்வடையும் நேரம். அது தனது முழு கவனத்தையும் உணவின் மீது வைக்கும் தருணம்.
மெதுவாக, நிதானமாக ஒரு வேட்டையாடப்பட்ட இரையை திருடுவது என்பது உலகிலேயே கொடூரமான உயிரின் முகத்திற்கு நேராக செல்வதற்கு சமம். சிறுத்தையின் பசியை திருடுவது மரணத்துடன் விளையாடுவது.
சத்தம். திடீரென புல்வெளியின் அமைதி உடைகிறது. சிறிய உயிரினங்கள் ஒன்று சேர்ந்து எழுப்பும் ஓலம். மனிதனின் மூதாதையர்கள் கைகளால் செய்யப்பட்ட ஆயுதங்களைக் கொண்டு பிரம்மாண்டமான டைனோஃபெலிஸை நேரடியாக சவால் விடுகிறார்கள்.
டைனோஃபிலிஸ் தயங்குகிறது. ஒரு சிங்கம் அல்லது மற்றொரு சிறுத்தை சவால் விடுத்தால் அது சண்டையிடும். ஆனால் இந்த சிறிய ஆனால் கூச்சலிடும் கல் எறியும் உயிரினம், இது ஒரு புதுவிதமான ஆபத்து. வேட்டையாட வந்த ஆபத்து அல்ல, தொந்தரவு. தனது சக்தியை வீணாக்க விரும்பாமல் அது இரையை விட்டு செல்கிறது.
வெற்றி! கற்கருவிகளின் அசாத்தியமான பயன் இப்போது நிரூபிக்கப்படுகிறது. சிறுத்தை தனது கூரிய பற்களால் அடைய முடியாத எலும்புகளின் உள்ளே உள்ள சத்தான கொழுப்பை ஹேபிலிஸ் இனம் கூர்மையான கற்கள் மூலம் அடைகிறது.
இந்த ஒரு வெற்றிக்காகத்தான் ஹோமோ ஹேபிலிஸ் இனம் உயிர் பிழைத்தது. இது தனிமனித வெற்றியல்ல, இது குழுவின் வெற்றி. ஒருமித்த முயற்சி, குழு மனப்பான்மை மற்றும் அறிவாற்றல் இவை அனைத்தும் அவர்களை மற்ற விலங்குகளிலிருந்து வேறுபடுத்தியது.
டைனோஃபெலிஸ் போன்ற பிரம்மாண்டமான சக்திகளை அவர்கள் நேருக்கு நேர் எதிர்கொள்ளவில்லை. மாறாக அவர்களின் பலவீனமான உடலை தாண்டி அவர்கள் அறிவையும் புதிய உத்திகளையும் உருவாக்கினர். இதுதான் மனிதகுலத்தின் ஆரம்ப பாடம்.
சவால்களை சந்தித்தே மனிதன் வளர்ந்தான். மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வலிமையும் வேட்டையாடும் ஆக்ரோஷமும் ஆதிக்கம் செலுத்தியது. ஆனால் அந்த கொடூரமான உலகில் சிறிய மனிதன் கண்டுபிடித்த சிறிய கற்கருவிதான் எதிர்கால உலகின் அஸ்திவாரமாக அமைந்தது. மனித குலத்தின் கதை தொடங்கியது இங்கேதான். அறிவின் வெற்றி.